Chinna Marumagal சீரியலில் அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே சேது வந்து நம்ம தங்கச்சிக்கு ஏற்ற மாப்பிள்ளை தானா இவர் அப்படின்னு ஒவ்வொரு இடமா விசாரிக்க போகிறாரு மாப்பிள்ளையோட விஷயத்த. இங்கே தங்கச்சிக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு கூட கேட்காம போய் விசாரிச்சுட்டு இருக்காரு சேது. ஆனால் ராஜாங்கம் பொண்ணு வந்து வீட்டில் இருக்க டிரைவரை தான் லவ் பண்ணுறாங்கன்னு வீட்டில் உள்ளவங்க யாருக்குமே தெரியாது. இங்கே சேது போய் ஒவ்வொரு இடமா போய் பார்க்குறாரு. நம்ம தங்கச்சிக்கு இவர் ஏற்ற மாப்பிள்ளை தானா அப்படின்னு ஒவ்வொரு இடமா போய் மாப்பிள்ளையை பற்றி விசாரிக்கிறாங்க. நான் ராஜாங்கத்தோடைய பையன், நான் எங்களுக்கு தங்கச்சிக்கு வந்து இப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருக்கோம், இருந்தாலும் இந்த மாப்பிள்ளையை வச்சு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் தான்யா அப்படின்னு கேட்குறாங்க ஒவ்வொரு இடமா சேது. இதை கேட்டால் உங்கள் தங்கச்சியை 100% மாப்பிள்ளை தங்கமான மாப்பிள்ளை அப்படின்னு ஒவ்வொரு ஆளும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நபர் மட்டும் சொல்கிறாங்க, அவர் நல்லா ட்ரிங்க்ஸ் அடிப்பார், வேறு என்ன பழக்கமாக இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு ஒருத்தர் இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் இது எப்படியோ நியூஸ் வந்து அந்த மாப்பிள்ளையோட அப்பா காதுக்கு போயிருது. அங்கே வந்து ஃபோன் அடிக்காங்க. யாருக்கு அப்படின்னா நம்ம ராஜாங்கத்து பையன் சேதுக்கு கால் பண்ணுறாங்க மாப்பிள்ளையோட அப்பா. கால் பண்ணி, என்ன தம்பி நீங்கள் என்ன எங்கள் ஊரில் போய்லாம் போய் விசாரிச்சிருக்கீங்க மாப்பிள்ளையை பற்றி, ஒரு வாரத்துக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு தலைக்கு மேலே வேலையை வச்சுட்டு இப்படி போய் விசாரிச்சுட்ருக்கீங்க, அப்படிலாம் நம்பிக்கையோடு உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க, உங்கள் தங்கச்சியை வந்து நாங்கள் தங்கமாக பார்த்துக்கிடுவோம், அந்த அளவுக்கு என் மாப்பிள்ளை வந்து தங்கமான கேரண்டி, நான் என் பொத்த பிள்ளைய வந்து இந்த அளவுக்கு நீங்கள் போய் விசாரிச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது, பார்த்துக்கோங்க அப்படின்னு மாப்பிள்ளை வந்துட்ட நம்ம சேதுட்ட சொல்கிறாங்க மாப்பிள்ளையை பற்றி. இங்கே ராஜாங்கம் வந்து யோசிக்காரு லைட்டாக. என்ன காரணம் அப்படின்னா, என்ன சேது ஒன்று கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டே இருக்க, அங்கே ஒரு இடத்துக்கு போய் மாப்பிள்ளையை பற்றி விசாரிச்சேன்னு சொல்லி எனக்கு நியூஸ் வந்துச்சே அப்படின்னு சேதுட்ட கேட்குறாங்க ராஜாங்கம். ஆமாப்பா, எனக்கு மாப்பிள்ளையை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் விசாரிக்குமே, நம்ம தங்கச்சி மாப்பிள்ளை நமக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தில் வந்து கொஞ்சம் எனக்கு தான் நம்பிக்கை, ஒரு எனக்காண்டி நீங்கள் பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வச்சிங்க, தங்கச்சி வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டும், அது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிக்க போனப்பா அப்படின்னு சேது சொல்கிறாரு. சரிப்பா, நீ ஒரு வாரத்தை கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி போகிறது வந்து சரியில்லை, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து தகவல் சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க ராஜாங்கம். உடனே சேது சொல்கிறாரு, எப்பா நம்ம வந்து எதுக்காண்டி விசாரிச்சோம்னா நம்ம தங்கச்சியோட வாழ்க்கை 4 இடத்துக்கு போய் கேட்குறது தானப்பா நல்லது அப்படின்னு சொல்கிறாரு சேது. சரிப்பா, அதனால் ஒன்றும் தவறு இல்லை, சரி நல்லபடியாக கல்யாணத்து வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரி வந்து என்ன இந்த டயத்தில் போய் கல்யாணத்து வேலையெல்லாம் வச்சுட்டு இப்படி போய் விசாரிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே இங்கே சாவித்திரி நினைக்காங்க, இதுக்குள்ளே பெரிய ஏதோ வில்லங்கம் இருக்குது, இதை போய் நம்ம கரெக்டாக போய் ஏதாவது பண்ணோம்னா இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம், அந்த இடத்துல போய் கல்யாண டைமிங்கில் மாப்பிள்ளை கெட்டவன்னு எல்லா பக்கம் கேள்விப்பட்ட மாதிரி எனக்கும் வருதுடி நீஸு அப்படின்னு நம்ம சாவித்திரி வந்து தாமரைகிட்ட சொல்கிறாங்க. ஏம்மா இதை வந்து நம்ம முன்னாடி வந்து செஞ்சோம்னா கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த அத்தை பிளான் போடுறது நின்று போயிடும், நம்ம பிளானுக்கு எல்லாருமே ஒத்துக்கிடுவாங்க அப்படின்னு தாமரையும் சொல்கிறாங்க. அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் நண்பர்களே போக போகுது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.